இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக மொட்டை போட்டாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோயில் வேண்டுதலுக்கு நம்ம வந்து மொட்டை அடிக்க போயிட்டு இருக்கோம். என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி மாசாணி அம்மன் கோயிலுக்கு நம்ம வந்து மொட்டை அடிக்க போயிட்டு இருக்கோம். வாங்க பார்க்கலாம் எப்படி போறோம்னு.
ஏதோ பேசணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ரோட் கேட்ச் பண்ணிட்டோம்.
என்ன பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகலாம், வாங்க பார்க்கலாம்.
என்ன கோயிலுக்கு போறோம்? மாசாணி அம்மன் கோயிலுக்கு
வாங்க.
வாங்க. இன்னைக்கு நான் மொட்டை போட்டுருவேங்க.
மொட்டை போட்டுருவாங்க வாங்க.
சொல்லு, மொட்டை போட்டுருவாங்கன்னு.
மொட்டை போட்டுருவாங்க.
வாங்க.
வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதுதாங்க உக்கடம் பாலம். இந்த பாலத்துல தான் நம்ம இப்போ ஏற போறோம். இது கொஞ்சம் குட்டியா இருக்கும், பெருசா இருக்காது. பட் சுத்துறது பார்த்தீங்கன்னா மலையில ஹில் ஸ்டேஷன் போற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல போக போக குட்டியா இருக்கும். என்னால நம்ம வாண்டு சவுண்டு சரியான சவுண்டுங்க, குறும்பு.
2 கிலோமீட்டருக்கு இந்த பாலம்னு சொன்னாங்க.
இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் இருக்குங்க. இப்படி ரைட்ல போனா பாலக்காடு, லெஃப்ட்ல போனா பொள்ளாச்சி. நம்ம வந்து இப்ப பொள்ளாச்சி போறோம்.
சொயின்னு வரும் பாப்பா.
இதுக்கு தாங்க நம்ம ஸ்டாலின் ஐயா வந்து ஓபன் பண்ணி விட்டாரு.
சாமி.
சரி, அதை மட்டும் கட் பண்ணிக்கோ.
எந்த சாமி? ஆமாண்டோ தங்கம், அங்க ஒரு தண்ணி.
இது இங்க பாத்தீங்கன்னா இதுதான் ஆத்து பாலம். அந்த I love Kovai இருக்கிற இடங்க.
வீடியோவே எடுக்க தெரியல. தானே.
இதுதாங்க திருவள்ளுவர் ஸ்டாச்சு. பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியோட பாலம்.
அதே கரெக்டாக கற்பகம் காலேஜ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாத்தீங்கன்னா கரெக்டாக நம்ம கற்பகம் காலேஜ். இதுதான் கற்பகம் காலேஜ்.
ஃப்ரெண்ட்ஸ், இது பாத்தீங்கன்னா பொள்ளாச்சியோட பாலம்.
கட் பண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பாத்தீங்கன்னா பொள்ளாச்சி பாலம். இந்த அந்த பிரிட்ஜ் மாதிரி ஒன்று தெரியுது பாத்தீங்களா?
முக்கியமான பாலம்.
முக்கியமான பாலம். இதுதாங்க அழகா இருக்கும் போறதுக்கும் வர்றதுக்கும். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ள போகும்போது நம்ம வெளிநாட்டுக்குள்ள போற மாதிரி ஒரு ஃபீலிங். இருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும்.
நாங்க ஜாலியா விளையாடிட்டு வந்துருக்குறோம்.
நீ என்ன பண்ணிட்டு இருக்க மோகன்?
வண்டி ஓட்டிட்டு இருக்கேன்.
வண்டி எங்க நீ ஒழுக்கமாவே ஓட்டுற? ஜிக்ஜாக் பண்ணி நீ வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்க. உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா, ஓட்ட தெரியாதா?
தெரியாதே, சொல்லி கொடுக்குறியா? கத்துக்கலாம்.
எனக்கு கால் எட்டாதே, இல்லைன்னா நான் கத்து கொடுத்துருவேனே.
அதுக்கு தான் கொஞ்சமாச்சும் வளரணுங்கிறது.
நம்ம ஜாலியா நாங்க அங்க ஜாலியா விளையாடுறோம்.
வளர்ந்தீங்கன்னா கொஞ்சமாச்சும்
நீங்க சொல்லுங்க, இதுக்கப்புறம் வளர்ச்சி வருமா? வராதுங்க.
வளர்ந்து வளர்ந்து என்ன தென்னை மரமா வளர இது பண்ண போற?
நான் வீடியோ போறேன். அவங்க அம்மா வீடியோ எடுக்கிற பேசிட்டு வா. அதனால இங்க வா,
இருந்தாலும் ஒரு ஆசைதான், ஓரளவுக்கு கால் எட்டுற அளவுக்கு இருக்கணும்ட்டுன்னு.
வா, வா, வா.
அம்மா, நீ என்னம்மா பண்ணிட்டே இருக்க?
என் பேத்தி கூட ஜாலியா விளையாடிட்டு வந்துருக்குறேன்.
இப்படியா விளையாடுவாங்க யாராச்சும்?
ஆமா, விளையாட்டு தான், பேச்சு தான் முக்கியம்.
ஓ சரிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாத்தீங்கன்னா
இப்ப பாத்தீங்கன்னா வெற்றிகரமா மொட்டை போட்டாச்சு.
மொட்டை போட்டு
பாருங்க நிக்கிதாவை, நிக்கிமா.
அழகா இருக்காங்க பாப்பா.
இதுக்கப்புறம் நாங்க சாமி கும்பிட்டு கண்டினியூ பண்றோம். பாய். நீங்க கேளுங்க, வண்டி வருமா? இருங்க, வாங்க, இருங்க.